குடும்ப தலைவரை இழந்த வறுமை கோட்டிற்கு கீழுள்ள இஸ்லாமிய குடும்பத்தினருக்கு அப்பகுதியைச் சேர்ந்த இந்து மக்கள் ஒன்று சேர்ந்து புத்தாடைகள், அரிசி, மளிகை பொருட்கள் வாங்கி சீர்வரிசையாக எடுத்து வந்து கொடுத்து அகம் மகிழ்ந்தனர். தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலையில் உள்ள குடியிருப்புகள் காலனியில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். சில தினங்களுக்கு முன்னர் இக்குடும்பத்தின் தலைவர் காலமாகிவிட்டார். குடும்ப தலைவரை இழந்து அந்த குடும்பத்தில் இருந்த அனைவரும் சோகத்தில் இருந்தனர். இவர்களது நிலைமையை புரிந்து கொண்ட அந்த காலனியில் வசிக்கும் இந்து மக்கள் ஒன்றிணைந்து அந்த இஸ்லாமிய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் புத்தாடைகள், ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்கி கொண்டு சீர்வரிசையாக எடுத்து வந்து அவர்களுக்கு கொடுத்து ஆறுதல் தெரிவித்தனர். இஸ்லாமிய குடும்பத்தினருடன் அப்பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பிரியாணி சமைத்து ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடினர். குடும்ப தலைவரை இழந்து சோகத்தில் ஆழ்ந்திருந்த இஸ்லாமிய குடும்பத்தினருக்கு அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் அத்தியாவசிய பொருட்களை கொடுத்து உதவியதுடன் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடியது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. மதங்களை கடந்த மனித நேயத்திற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கியது.
மேகக்குயிலே மேகக்குயிலே மண்ணில் புதுமழை பெய்கிறதே, மண்ணில் புதுமழை பெய்கிறதே. செல்லும் வான்முகில் அஞ்சல் சேர்க்குமோ? அஞ்சும் மாடென தஞ்சம் தேடிடும் நெஞ்சம் மாறுதல் அடையுமோ? தள்ளாடும் இந்த காதலும் வாழ்க்கையும்.